நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ், செங்கீரைப் பருவம், பாடல் ஏழு.
சோதி மீன் தங்குபுரம் மீதினில் நெய்யொழுக. சுடர் விழியில் கருமையுடன். சுன்னத்தும் செய்யலாய் கொப்புளுங் கொய்யலாய். துடக்கின்றி கஸ்தூரியும். வீதி மனை சுற்றெலாம். மணம் பொங்க பாரெலாம். விரிந்து ஒளிவு வான் எட்டவும். மேலான திங்கள் ரபீஉல் அவ்வல் மாதமில். விளங்கு தினம் ஈராறுதான். தேதி மதுராவினில் சிலை உரு புத்துகுலம். சிறங்கவிழ் இபுலீசொடு. சிங்காசனம் நவசேருவான் கோட்டையும். செஞ்சுடரும் நோந்து அழியவே. ஆதிநூல் வெளியேற்ற பூவில் பிறந்த நபி. ஆடியருள் செங்கீரை. அருசு ஏறி வசனித்து வந்த மகமூதரே. ஆடி அருள் செங்கீரையே.
பொழிப்புரை. ஒளி திகழும் தலைமீது நெய்யொழுக, சுடர்விழிகளில் கரியமைவுடன் விருத்தசேதனம் செய்யப்பெற்று, தொப்புளும் கொய்யப் பெற்று, தீட்டுப்படாமல் வீடு, வீதி சுற்றுப் புறங்களெங்கும் நறுமணம் பொங்கவும், புவியெலாம் ஒளி பரவி. வானளாவவும் சிறந்த ரபீஉல் அவ்வல் மாதம், பிறை பன்னிரண்டில், நிலவு பொழியும் இரவினில், சிலை உருப்பெற்ற புத்துக்கள் தலை கவிழவும். இபுலீசும் நவசேருவானின் சிம்மாசனமும், வான்கோட்டையும் அவனுடைய செந்நெருப்பும் அழித்திடவும். ஆதி இறைவனது திருமறை வெளிப்படவும், புவியின் கண் பிறந்த நபியே! உங்கள் தலையை உயர்த்தி, தவழ்ந்து வந்து, மழலை மொழி பேசி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். அருசில் ஏறி இறைவனுடன் உரையாடி வந்த மகுமூது நபி ஸல் அவர்களே! செங்கீரை ஆடி அருள்வீராக.